மகாபெரியவாச்சன். சித்திரை மாதம் தகிக்கும் சூரியன், அக்னி நட்சத்திரம் எப்படிங்க இருக்கும்? அப்படி இப்போ வர வர இன்னும் அந்த தகிக்கக்கூடிய தன்மை அதிகமாகிவிட்டது. இதற்கு அனைத்திற்கும் நாம் சூரிய பகவான் தான் காரணம் என்று சொல்கிறோம் இல்லையா? அது எதற்காக நடந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒரு தடவை ரிஷிகள்லாம் என்ன பண்றாங்களா, பன்னெண்டு வருஷங்கள் ஒரு இடைவெளியே இல்லாமல் நிறைய நெய்யை பயன்படுத்தி ஸ்வதேகி யாகம், அதாவது இந்த ஹம் செய்கிறாங்க. அப்போ அக்னி கடவுள் பன்னெண்டு வருடங்கள் தொடர்ந்து நிறைய நெய் சாப்பிட்டதுனால அப்படி மந்தமாயிட்டார். இப்போ அவர் வந்து என்ன பண்றாரு, அப்படியே மந்தமா இருக்கக்கூடிய அந்த நெய்யை வந்து அவர் கரைக்கணும் இல்லையா? அப்ப என்ன பண்ணணும், எங்கேயாச்சும் இருக்கக்கூடிய காடுகளை வந்து நெருப்பை கொடுக்க வேண்டும். அப்படி நெருப்பை வச்சு எரிச்சா அவரோட உடல்ல இருக்கக்கூடிய அந்த நெய்யானது கரையும் அப்படின்னு நினைச்சிட்டு எந்த காடை அழிக்கலான்னு பாக்குறாரு. அப்பதான் வந்து காண்டவ வனத்தை தேர்ந்தெடுக்கிறார். ஆனா அந்த காட்டுல வந்து வாழக்கூடிய காட்டு மற்றும் அமைதியான விலங்குகள், ராட்சசர்கள், தாவரங்கள் அந்த தீயிலிருந்து தம்மை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வருண பகவானை பிரார்த்தனை பண்றாங்க. அவர் என்ன பண்றாரு, சரி உங்களை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டார். இப்ப இது அக்னி தேவருக்கு இது தெரியுது. வருணன் காட்டுல தொடர்ந்து கனமழை பெஞ்சு வர்றதுனால காண்டவ வனத்துல நெருப்ப தன்னால எரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கிட்ட போய் கேட்கிறார். ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனரை பார்க்கினாரு. அர்ஜுன் உடனே என்ன பண்ணாரு அப்படின்னா, தன்னோட அம்புகளை எல்லாம் வளைச்சு முழு வானத்தையும் மறைத்து ஒரு சிலந்தி கூடு ஒன்றை உருவாக்குகிறார். இப்ப ஸ்ரீகிருஷ்ணர் அக்னிதேவர்கிட்ட என்ன சொல்றாரா, இருபத்தோரு நாட்கள் மட்டும்தான் நீ எடுத்துக்கணும், அதுக்குள்ள உனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நெய்யை பூரா நீ கரைச்சிடணும் அப்படின்னு சொல்றாரு. அதன்படி காண்டவ வனத்தை அழிக்க நெருப்பு தனது ஏழு நாக்குகளை விரித்து நெருப்பில் கொழுப்பை கரைத்த அந்த இருபத்தி ஓரு நாட்களை அக்னி நட்சத்திரம் அல்லது கத்திரி வெயில் அப்படின்னு சொல்றாங்களாம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எவ்வளவு வெப்பம் அதிகமா இருக்கு இல்லையா? அந்த வெப்பத்துல அந்த தமிக்க தான் நம்ம வந்து என்னெல்லாம் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம குளிர்ச்சியாக நம்ம உடலை வச்சுக்கணும் பார்க்குறோம். இருந்தாலும் எப்பொழுது நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன பண்றோம், மரங்களை அழித்து விட்டோம். நம்முடைய வசதிக்காக இயற்கையாக இருக்கக்கூடிய இடங்கள், நீர்நிலைகள் அதை நம்ம குறைச்சிட்டோம். எங்கு பார்த்தாலும் கட்டிடங்களை உருவாக்கி விட்டோம். இது எல்லாம் சேர்ந்துருச்சுங்க. அப்ப இன்னும் அதிகமாகி விட்டது. ஸோ இதையெல்லாம் நம்ம மாற்றணும் அப்படின்னா அந்த காலத்தில் எப்படி இருந்ததோ அப்படி இருக்கக்கூடிய அக்னி நட்சத்திரத்தை நாம் பார்க்க முடியும். இப்பொழுது இந்த பூமியையும் நாம் காக்க முடியும். மகாபெரியவாச்சன்.